என்ன சார் காலையில இருந்து கோபமா குறுக்கு நெடுக்கமா நடந்துட்டு இருக்கீங்க? என்ன சார் திங்கிங்?
இங்க நடந்த தூரத்தை நேரா நடந்திருந்தா டெல்லிக்கே போய் சேர்ந்திருக்கலாம்.
யோ கிண்டலா கிண்டலா? என் கவலை எனக்கு தான் தெரியும்.
புரியுது சார், புரியுது. இன்னும் உங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்ல, அந்த கவலை தானே. அது ஒண்ணு இல்ல சார், உங்க ஜாதகத்துல புத்திரகாரகன் குரு வக்கரமா இருக்கான் சார்.
வக்கரமா இருக்கா சக்கரமா இருக்கான்னு ஆரம்பிச்சிருவிய, பெரிய சோசிய புலி. யோ என் கவலையெல்லாம் புள்ளைய பத்தி இல்லையா, பிராவை பத்தியா?
சார் நல்லா சொல்லுங்க சார், உங்க கவலை பிராவை பத்தியா புறாவை பத்தியா?
கோழிய பத்தி. விட்டா ரோஸ்ட் வச்சிருவிய. யோ டென்ஷன். நம்ம கம்பெனில என்னென்ன இருக்கான்?
ரெடிமேட் பேண்ட், ஷர்ட், பனியனு, ஜட்டி.
யோ பேசலாம் என்னென்ன இருக்கான்?
பெண்கள் அணியும் பிரா.
சார் எனக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது. நாம பிரா தயாரிக்கிறதே நிறுத்திட்டா?
ஆஹா ஆஹா, அருமையான யோசனை. அதை விட உன்னை வேலை விட்டு நீக்கிட்டா கம்பெனி வாழ வைக்க வழி சொல்லியாண்டா மூடுறதுக்கு வழி சொல்ற. Leave me alone.
Sir நீங்க லீவ் மீ அலோன் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. எனக்கு 3 நாள் லீவ் வேணுமே.
இதுதான் 3 நாளா? நீ எட்டுல இருக்கா? இப்படிதான் கணக்கு எழுதுவியா? நீ இருந்து என்னடா பிரயோஜனம்? போய் தொலைடா.
நீங்க போலாம். இதான் அங்க ஊரு. பஸ்ஸை பிடிச்சி வந்தா ரொம்ப லேட் ஆகும். அதனாலதான் லாரில கூட்டி வந்தேன். தப்பா நினைக்காத.
அதனால என்னங்க, பரவாயில்ல.
இப்படி ஒரு சாதாரண கிராமம் என் சொந்த ஊரா இருக்கும்னு நீ எதிர்பார்த்திருக்க மாட்ட. இன்னும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய இருக்கு. வா. அம்மா, என் கல்யாணத்தை பத்தி நான் எழுதின கடிதம் கிடைச்சதாம்மா?
தபால்ல வெடிகுண்டு வச்சு அனுப்புறாங்கன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறாங்கப்பா. நீ எழுதின கடுதாசியும் அதே மாதிரிதான்ப்பா.
ஏமா அங்கே நிக்கிறீங்க? வாங்க.
இவங்க 3 பேரும் தான் என் தங்கச்சிங்க, கல்யாணம் ஆகாத தங்கச்சிங்க.
இவங்கதான் அண்ணியா?
ம்,
நம்ம கிராமத்து பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. அண்ணி மெட்ராஸ் உடனே என்னவோ ஸ்ரீதேவி மாதிரி இருப்பாங்கல்ல நினைச்ச.
ஏய், அண்ணா ஒன்னும் மிதுன் சக்கரவர்த்தி இல்ல. இந்த அண்ணனுக்கு இந்த அண்ணி போதும்.
ஏன் நீ எங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
கூப்பிட வேண்டியவங்க கூப்பிட்டா நான் என்ன வரமாட்டேன்னு சொல்றேன்?
ஓ, மாமியார் மெச்சுற மருமகளா இருக்கணும்னு அண்ணி ஆசைப்படுறாங்க.
அம்மா, அண்ணிய உள்ள வர சொல்லுங்கம்மா.
வாமா, உள்ள வா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மவராசியா இருமா. ஏண்டி விசாலா, நம்ம மராத மாமாவை ஒரு பட்டணத்து பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானே பாத்தியா?
கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்திருக்கானோ இல்ல இழுத்துட்டு வந்திருக்கானோ யாருக்கு தெரியும்?
விளைஞ்ச கதிருங்க மாதிரி வயசு பொண்ணுங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி பொம்பளை சோக்கு பிடிச்ச அஞ்சானா இந்த பொண்ணுங்க கதி.
அதுங்களும் அவன மாதிரியே கண்டவனே இழுத்துட்டு ஓட வேண்டியதா.
சேச்சே, என்ன இந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம பேசுறாங்க.
அவங்க பேச்சுல நாகரிகம் இல்லாம இருக்கலாம், ஆனா நியாயம் இல்லாம இல்ல. வயசுக்கு வந்த தங்கச்சியில வீட்டுல வச்சுக்கிட்டு எந்த அண்ணனும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இது நம்ம நாட்டு பண்பாடு. அதனால என் தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் முடியற வரைக்கும் எந்த பொண்ணும் ஏறெடுத்து பார்க்க கூடாதுன்னு எனக்கு நானே கட்டுப்பாடு வச்சுக்கிட்டேன். அது தெரியாம வலுக்கட்டாயமா நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்காக உன்னை உதாசீனப்படுத்திட மாட்டேன். இந்த வீட்டுல ஒரு மருமகளுக்குரிய மரியாதை இருக்கலாம், ஆனா என்கிட்ட ஒரு மனைவிங்கிற ஒரு முறை நீ பழக முடியாது.
நானும் ஆம்பளை சுகத்துக்கு ஆசைப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கல. மனசுக்கு பிடிச்சவருக்கு மனைவி ஆகணுங்கிற எண்ணத்துலதான் தாலியை கட்டிக்கிட்டு. இப்ப சொல்றேன், உங்க கடமை முடியற வரைக்கும் உங்க கட்டல் எனக்கு சொந்தம் இல்ல. நீங்க கட்டியிருக்கிற தாலி ஒண்ணுதான் சொந்தம்.
Very bad, very bad. கட்டின புருஷனை பக்கத்துல வச்சுட்டு என்ன கன்னியாவே வாழுதா? பைத்தியக்காரத்தனமா இருக்குது. அவன் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் ஆகாது என்ன பெரிய தேசிய பிரச்சனையா? இது பாரு, நான் எதுக்குமா இருக்கேன்? எல்லாத்துக்கும் மாப்பிளை பார்த்து நான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன். போ, நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருங்க, போங்க.
சாரி மம்மி, உங்க உதவியை அவர் ஒரு காலம் ஏத்துக்க மாட்டாரு. தான் கடமையை தானே செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு லட்சியம் உள்ளவர்.
Very good, very good. ஆளாளுக்கு ஒரு ஒரு லட்சியத்தை வச்சுட்டு மொத்தத்துல ஏன் உயிரை வாங்குறீங்க? லட்சிய கணவர் அங்க சொல்லிட்டாரு, வந்துட்டான் லட்சிய மனைவி இங்க பேசுறதுக்கு. எவ்வளவு நாளைக்கு தாண்டி இந்திய மனைவிகள் கொத்த அடிமைகளா வாழ போறீங்க?
இது அடிமைத்தனம் இல்ல மம்மி. கண்ணுக்கு தெரியாத ஆணிவேர் மண்ணுக்கு கீழ இருந்து மரத்தை தாங்கிட்டு இருக்கே, அப்படி ஒரு தியாக வாழ்க்கை.
தாலிய பாத்திர கூடாதே, அப்படியே தத்துவங்களா உதுத்துருவீங்களே.
மம்மி,
சரி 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 சரி, எப்படியோ உன் புருஷனுக்கும் உனக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். அதுக்கு என்னாலான உதவியை செய்யறதுக்கு நான் எப்பவும் தயாரா இருக்கேன். அடுத்தது
அப்புறம் ஒரு விஷயம் மம்மி, நாங்க வேற ஒரு வீடு பார்த்திருக்கோம்.
என்னம்மா நீ இவ்வளவு பெரிய வீடு இருக்கும்போது நீயும் அவரும் தனியா? ஓ, என்ன இப்படி தனியா விட்டுட்டு?
ஆயிரம் தான் இருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு தாய் வீட்டுல இருக்கிறது நாகரிகம் இல்ல. அது மட்டும் இல்ல மம்மி, கிராமத்துல இருந்து அவங்க அம்மாவையும் தங்கச்சிகளையும் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டா மாப்பிள்ளை பாக்குறதுக்கும் கல்யாணம் பண்றதுக்கும் சௌகரியமா இருக்கும்னு நான் தான் சொன்னேன். அதுக்கு அவரும் சம்மதிச்சிட்டாரு. நாளைக்கு அவங்க எல்லாம் இங்க வரப்போறாங்க.
நீ ரொம்பவே மாறி போயிட்டம்மா. உன்ன சொல்லி குத்தம் இல்ல, இந்த இந்திய மண்ணு எல்லாரையும் அப்படி மாத்திரும்.
செண்பகம், மல்லிகா, எழுந்துருங்கம்மா, மணி 5 ஆச்சுல்ல.
மணி 5 தானே ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குற நீ.
ஏண்டி கழுதைங்களா, விடிஞ்சது என்ன தூக்கம் போலியா? எந்திரிங்கடி, எந்திரிங்க, எந்திரிங்கடி. மெட்ராஸ் வந்ததும் இவங்க எல்லாம் சோம்பேறி ஆயிட்டாங்க. எல்லாம் உன்னாலதாமா. இவங்களையெல்லாம் ஒரு வேலையும் செய்ய விடாம எல்லாத்தையும் ஓன் தலையில போட்டுக்கிறேன்.
அதனால என்ன, யார் செஞ்சா என்ன? இந்தாங்க காஃபி,
படுக்கையை விட்டு எந்திரிச்சதும் காஃபி கொடுத்து வச்சவளுங்க. இல்லைன்னா இப்படிப்பட்ட அண்ணி கிடைப்பாளா?
இந்தாங்க காஃபி.
Thanks.
பொண்டாட்டிக்கு கூடவா thanks.
மன்னிக்கணும், இன்னும் நான் உன்னை மனசார மனைவி ஏத்துக்கல இல்லையா, அதான் வாய் தவறி.
அப்புறம் ஒரு விஷயம், பேப்பரை போட்டுட்டு டியூஷன் சொல்லிட்டு பழைய ஞாபகத்துல நேரா ஆபீஸ் போயிடாதீங்க. வீட்டுக்கு வாங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்னா போலாம். சைக்கிள்ல
சைக்கிள்ல போய் எனக்கு பழகி போச்சு, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? நீ வழக்கம் போல ஆபீஸுக்கு பஸ்லயே போ.
நல்லா இருக்கே. போக வர பஸ் ஃபேர் ஒரு நாளைக்கு மட்டும் 1 ரூபாய் 60 காசு, மாசத்துக்கு 48 ரூபா. சைக்கிள்ல போனா அது மிச்சம் தானே.
சேஞ்ச நீயே வச்சுக்கப்பா.
Thanks sir.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கம்.
அவ ஆசைப்பட்டதையோ அவளுக்கு நீ கல்யாணம் செஞ்சு வச்சதையோ நான் தப்புன்னு சொல்லல. ஆனா என் பொண்ண எந்த காரியம் செய்ய விடாம பூ மாதிரி செல்லமா வளர்த்தேன். அவளை கொண்டு போய் மூர் மார்க்கெட் மாதிரி இருக்கிற குடும்பத்துல தள்ளிட்டியே. உன் பொண்ணா இருந்தா அப்படி செய்வியா?
செய்வே. என்ன நீங்க என் பொண்ணு உன் பொண்ணு பிரிச்சு பேசிட்டு?
என்ன இருந்தாலும்
சும்மா இருங்க.
புருஷனோட தனி கொடுத்தனம் போறது, சாயந்தரம் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு புருஷன் தோல்ல சாஞ்சுக்கிட்டு சினிமா டிராமான்னு ஸ்கூட்டர்ல ஊர் சுத்துறது, இதுலயா உண்மையான சந்தோஷம் இருக்கு? இல்லவே இல்ல. மாமியார், நாத்தனார், குடும்பம், கஷ்டம், குழப்பம், இது எல்லாத்துலயும் புகுந்து புறப்பட்டு வரதுலதான் உண்மையான சந்தோஷமே அடங்கி இருக்குது. இது
சரி சரி சரி, இப்போ நான் என்ன செய்யணும் அதை சொல்லு.
உங்க மரியாதையை காப்பாத்திக்கணும்னா மரியாதையா அங்க போய் பொண்ணையும் பிள்ளையும் மரியாதையா ஆசீர்வாதம் பண்ணிட்டு மரியாதையா சம்மந்தி விருந்து சாப்பிட்டு மரியாதையா வாங்க.
சரி, அப்படியே செய்யறேன்.
இந்தாங்க
என்ன இது?
என்னோட சம்பளம்.
மன்னிக்கணும், இதை வாங்கிக்கிற உரிமை இன்னும் எனக்கு வரல.
நான் உங்க கட்டல்ல பங்கெடுத்துக்கணும்னு ஆசைப்படல, உங்க கஷ்டத்துல பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த உரிமை கூட எனக்கு தரக்கூடாதா?
இதுதான் எல்லைன்னு தீர்மானிச்சதுக்கு அப்புறம் அதை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சாலும் அந்த எல்லைக்கு மரியாதை இல்லை.
சரி, இதை என் சம்பளமா ஏத்துக்க வேணாம். இந்த வீட்டுல நான் தங்கியிருக்கேன், 3 வேளையும் சாப்பிடுறேன். அதுக்கு கொடுக்குற பணமா நினைச்சு இந்த பணத்தை வாங்கிக்கிங்க.
அதுக்கு பதிலாக தான் அந்த வீட்டை நீ மாடா உழைக்கிறியே. ஒரு வேலைக்காரிய வச்சா அவளுக்கு கொடுக்குற சம்பளத்தை விட உன் சாப்பாடு செலவு ஒண்ணும் அதிகமா இல்லை.
என்னங்க, இதையும் அதோட வச்சுக்கோங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்.
நம்ம படுக்கையே தனித்தனியா இருக்கும்போது பணம் மட்டும் ஒன்னா இருக்கிறது நியாயம் இல்லை.
சாவித்ரி, சாவித்ரி.
அப்பா வாங்கப்பா, உட்காருங்க. சௌக்கியமா இருக்கீங்களா?
ஏமா எனக்கு தெரியாம நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் படுத்த படுக்கையிடவே நினைச்சிய? எதையும் தாங்க இதயம் வேணும்னு சொன்னாங்களே, அது பெண்ணை பெத்தவங்களுக்கு தாமா.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா, ஒரு வகையில நான் உங்களை அவமானப்படுத்திட்டேன்.
நானோ நீ ஏமா ஃபீல் பண்ற? நல்ல காரியம் தான் நடந்திருக்கு. கையை நீட்டு நீட்டு சொல்றேன்.
ஏன்பா
இத பாத்தியா? இதெல்லாம் உன் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த நகைகள், பணம், இதெல்லாம் கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். இதை கொண்டு போய் மாப்பிள்ளை கொடு.
என்ன மனைவியா ஏத்துக்காதவரு, என் சம்பள பணத்தை ஏத்துக்காதவரு இதை மட்டும் ஏத்துக்க போறாரு? நிச்சயமா ஏத்துக்க மாட்டாரு.
என்னம்மா யோசனை பண்ற?
ஐயா தரங்கப்பா, தரங்களே.
ஏம்மா?
இதெல்லாம் உங்ககிட்டயே இருக்கட்டும்.
எதுக்குமா?
அது வந்துப்பா, அவருக்கு 3 தங்கச்சிங்க இருக்காங்க. இதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டா இந்த நகையெல்லாம் அவங்களுக்கு போட்டு இந்த பணத்திலேயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுவாரு. எனக்கு யூஸ் ஆகாது இல்லையா? அதனால 3 தங்கச்சிகளுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கொண்டு வந்து கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
என்னம்மா அது? மாப்பிள்ளையோட தங்கச்சிகளுக்கும் உனக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசுற. இதனால அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அது உனக்கு புண்ணியம் தானே? என்ன சாவித்திரி, எனக்கு மகளா பிறந்துட்டு எப்ப நீ இப்படி ஒரு சுயநலக்காரியா மாறின?
புண்ணியம் என்னப்பா புண்ணியம்? கடைசி காலத்துல காசிக்கு போய் கங்கையில ஒரு முழுக்கு போட்டுட்டு வந்தா புண்ணியம் தானா வந்துட்டு போகுது. சரி, நீங்க போய் கையை அனுப்பிட்டு வாங்க, சாப்பிட போலாம்.
பரவாயில்லம்மா, இதெல்லாம் நீ வாங்கிக்கிற வரைக்கும் உன் வீட்டுல கையை நினைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது. நான் வரேம்மா. சாவித்திரி, மாப்பிள்ளைய விசாரிச்சு சொல்லுமா.
தேவையில்லாம ஏன் போய் சொல்லணும்? வீணா உனக்கு கெட்ட பேர்.
நான் என்ன அக்னி பிரவேசமா பண்ணிட்டேன்? அட்லீஸ்ட் ஒரு போய் என் புருஷனுக்காக நான் அதை கூட சொல்லக்கூடாதா?
ஹாய், என்ன இது கிராமத்து கோலம்?
ஆமாங்க, எங்க கிராமத்துல இதை விட பெரிய பெரிய கோலம் எல்லாம் போடுவேன்.
ஐய, நான் இந்த கோலத்தை சொல்லலமா, இந்த கோலத்தை சொன்னேன். இந்த 87ல பாவாடை தாவணி மெட்ராசிய அசிங்கப்படுத்துறியம்மா.
எனக்கு கூட உங்க மாதிரிதான் ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசை. ஆனா எங்க அண்ணன் திட்டுவாரே.
என்ன பொல்லாத அண்ணன்? பெண்கள்னா சுதந்திரமா இருக்கணும். என் ட்ரெஸ் விஷயத்துல மட்டும் இல்ல, என் பர்சனல் மேட்டர்ல கூட எங்க அப்பா தலையிடுறதே இல்ல.
எங்க அண்ணன் அப்படி இல்ல, சினிமாக்கு கூட அனுப்ப மாட்டாரு. எப்பவாவது போனா கோயில் குளம்தான்.
உங்க வீட்டுல கோயில் குளத்துக்கு போக அனுமதி இருக்குல்ல? பின்ன என்ன, நானும் குளத்துக்கு தான் போறேன். ஸ்விம்மிங் பூல். உங்க ஊர் குளம் மாதிரி கரையெல்லாம் உடைஞ்சிருக்காது. தண்ணீர் தொட்டில மீன் நீந்துற மாதிரி ஹாயா நீந்தலாம். வரியா?
கொஞ்சம் இருங்க, அம்மா கிட்ட போய் கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன்.